Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஆடி பூரம் இல்லையா? ஸோ அம்பாளுக்கு வந்து வளையல் மாலையெல்லாம் சாத்துவாங்க. அதுக்காக இங்கே வளையல் வாங்கலான்னு பார்த்தா ஒரு டசன் 35லேருந்து 40 ரூபா அப்படின்னு விற்கிறாங்க இங்கே. அதனால் வேலைக்காகாமல் நேற்று நான் வந்து பாரிஸ்க்கு போனோம் இல்லையா, உங்களுக்கெல்லாம் நான் அந்த ஷாப் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஷாப்லேருந்து அங்கே போகும்போதே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஒரு பாக்ஸே வாங்கினோம். எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு செட்டு இருக்கும். ஸோ ரெண்டு ரெண்டு செட்டுமே எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா 150 ருப்பீஸ்க்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலாக 120க்கு கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் இது ஆடி பூரன்றதுனால 150க்கு கொடுத்துருக்குறாங்க அவங்க. 150ன்னு பார்த்தாலுமே நமக்கு இது நல்ல ஒரு ப்ராஃபிட் தான். ஒரு டசனே இங்கே 40 ரூபாய்க்கு வாங்குறோன்னும் போது நம்மளால் 3 டசன் தான் வாங்க முடியும். இது எல்லாமே நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ இது ரொம்பவே நல்லா நமக்கு பெனிஃபிட் தான். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எப்போ இருந்தாலும் சரி, கடை பாரிஸ்க்கு போகிறீங்க அப்படின்னும் போதே நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துட்டு எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காசும் மிச்சமாகும். அதே நேரத்தில் எல்லாத்தையுமே நீங்கள் நினச்ச நேரத்தில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த மாதிரியும் இருக்கும். ஸோ இதனாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ இதுவே வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் ஒன்று இங்கே வாங்கும் போது 150ன்னு வைங்களேன். 150ன்னு வச்சாலும் எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா நமக்கு இது ஒரு 150, இது ஒரு 150. ஸோ 300 ருபீஸ் கிட்ட நமக்கு சேவ் ஆகிருக்கு. ஓகேவா? போயிட்டு வர ட்ராவலிங் சார்ஜ் ஒரு 100ன்னு வச்சா கூட மீதி 200 ருபீஸ் நமக்கு கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்காக நம்மளால் போக முடியாது. ஸோ போகும்போது உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So please like, share and subscribe to my channel. Thank you, thank you so much for வாட்சிங்.